கடந்த வாரம் மேட்டூர் அணையில் இருந்து காவிரியின் aadi பதினெட்டு மற்றும் டெல்டா மாவட்ட சாகுபடிக்காக தண்ணீர் திறக்கப்பட்டது. இதனால் கல்லணையில் இருந்து காவிரி வெண்ணாறு, கல்லணை கால்வாய், கொள்ளிடம் உள்ளிட்ட ஆறுகளில் தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது. இதனால் காவிரி கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே ஆறுகளில் தண்ணீர் முழு கொள்ளளவுடன் செல்வதால் மகிழ்ச்சியுடன் aadiperukku விழாவை கொண்டாடி வருகின்றனர். திருவையாறு காவிரி ஆறு புஷ்ப மண்டப படித்துறையில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வந்துள்ள ஏராளமான பொதுமக்கள் மற்றும் புதுமண தம்பதிகள் குடும்பத்துடன் வந்து ஆடிப்பெருக்குக்கு விழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. காவிரி படித்துறையில் பழங்கள், பூ, சந்தனம் உள்ளிட்டவை வைத்து சிறப்பு வழிபாடு செய்து தாலி பிரித்து கட்டியும் வழிபாடு செய்து வருகின்றனர். இதனால் aadi பதினெட்டு மற்றும் ஆடி அமாவாசையை முன்னிட்டு திருவையாற்று மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் ஏராளமான காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். ஆறுகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதால் யாரும் இறங்க வேண்டாம் என அறிவுறுத்தப்படுவதோடு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். தீயணைப்பு துறையினரும் பாதுகாப்பு உபகரணங்களுடன் ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.